2008 பொருளாதார வீழ்ச்சி, இதை பற்றி நாம பார்க்கறதுக்கு இரண்டு திரைப்படங்களை நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த இரண்டு திரைப்படங்களை நீங்க பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன நடந்துச்சு, 2008 பொருளாதார வீழ்ச்சி எதனால ஏற்பட்டுச்சுன்னு தெரியும். இந்த ரெண்டு திரைப்படமே ரொம்ப முக்கியமான திரைப்படங்கள். ஒன்னு the big short அப்படின்னு ஒரு படம், Big BIG SHORT, the Big Short அப்படின்னு கிறிஸ்டியன் பேல் நடிச்சது. நிறைய பேர் அந்த படத்துல நடிச்சிருப்பாங்க, ஸ்டீவ் கெரல்ல இருந்து எல்லாருமே. அந்த திரைப்படம் வந்து 2008 பொருளாதார வீழ்ச்சி எதனால் ஏற்பட்டது, ஏன் ஏற்பட்டுச்சு, அந்த பொருளாதார வீழ்ச்சியில எல்லாரும் பணத்தை இழந்தாங்க, ஆனா அதுலயும் பணத்தை சம்பாதித்தவர்கள் யார், ஏன் அவங்க பணம் சம்பாதிச்சாங்க அப்படின்றத ரொம்ப அழகா அந்த படம் எடுத்திருப்பாங்க. அதே மாதிரி இன்னொரு படம் என்ன அப்படின்னா தி மார்ஜின் கால் அப்படின்னு ஒரு படம். இந்த மார்ஜின் கால் அப்படின்ற படம் என்ன அப்படின்னா ரொம்ப சாதாரண ஒரு படம், ஒரு 2 மணி நேரம் ஓடும், முழுக்க முழுக்க பேசுவாங்க, ஆனா ஒரு இடத்துல கூட சலிப்பே தட்டாம எடுக்கப்பட்டிருக்கும் இந்த படம், இந்த மார்ஜின் கால். இந்த படத்துலயுமே வந்து 2 நாட்கள் அந்த பொருளாதார வீழ்ச்சி நடந்தப்ப என்ன நடந்துச்சு அப்படின்றது இது கற்பனையானதுதான், ஆனா இது என்ன நடந்துச்சு அப்படின்றத காமிச்சிருப்பாங்க.